கண்ணு நடுறது கண்டிப்பாக நீங்க ஈசானி மூலையில தான் ஆரம்பிக்கலாம். வடகிழக்கு இது வாஸ்துப்படி. வாஸ்து வந்து சிலவங்க தப்பா கொண்டு போறாங்க. வடகிழக்கு ஏன் நடுறது சொல்ல, சூரியனுடைய டைரக்ஷன், காற்றினுடைய டைரக்ஷன். ஃபர்ஸ்ட் ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது எந்த இடத்துல பண்ண அந்த வரிசைகள், அமைப்புகள் இதெல்லாம் சரியா வாரதுக்கு தான் வடகிழக்கு ஆரம்பிக்கிறது. போர் போடுறதும் மேக்சிமம் ஈசானி மூலையில தான் போடுவாங்க. வடகிழக்குல தான் ஈசானி மூலையில தான் போர் போடுவாங்க. தண்ணி அமைப்பு இல்லாட்டு மாத்தலாம். அதுக்காக வாஸ்து என்பது கட்டுல வீடை இடிக்கிறது, 3 படி வேறு அதெல்லாம் தப்பு. அது முட்டாள்களுடைய. ஆமா, ஏன் சூரியன் கிழக்கு உதிக்குது? கிழக்கு உதிக்கிற சூரியனு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மேற்க. ஏன்னா இது சனாதன தர்மம். சனாதனத்தை கொச்சப்படுத்த கூடாது. அதை நம்மளை அடிமைப்படுத்துறதுக்காக மூட நம்பிக்கையை வளர்த்து விட்டு போறோம். sanaathaanam என்பது மூட நம்பிக்கை அல்ல. sanaathaanam என்பது ஒரு விதியை மாற்ற முடியாததுதான் sanaathaanam. சூரியன் கிழக்கதான் உதிக்கணும், மேற்கதான் மறையணும், அதுதான் sanaathaanam. அப்ப சனாதனத்தை இனி அரசியல்வாதிகள் கொச்சப்படுத்தக்கூடாது. மூட நம்பிக்கைகளை விரட்டுறதுக்கு அவனுக்கு பகுத்தறிவு போதிக்கணும்.